ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் 79வது சுதந்திர தின வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இது பேருக்கு சலுகை அல்ல, பேருக்கு தான் சலுகை. என்ன அப்படின்றத கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க. ஏற்கனவே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் தமிழ் PGTRB தமிழ் மற்றும் PGTRB ஆங்கிலம். திரும்ப திரும்ப நான் சொல்லுவேன், ஆகச்சிறந்த மெட்டீரியல், ஆகச்சிறந்த தேர்வுகள், யாரும் தர முடியாத கட்டணத்தில், இல்லை இல்லை யாரும் தர முன்வர முடியாத கட்டணத்தில், 1000 ரூபாய் கட்டணத்தில் PGTRB தமிழ் மற்றும் ஆங்கிலம், தமிழ் முழுக்க முழுக்க புதிய பாடத்திட்டத்தில் தயாரிக்கப்பட்ட தமிழ் மற்றும் ஆங்கிலம், இதெல்லாம் பிடிஎஃப் படிப்பாக கொடுத்துருவோம். இது எங்கள் நாலேஜுக்காக எடுத்து வச்சிருக்கோம். பிடிஎஃப் படிப்பில் உங்கள் வாட்ஸ்அப்பில் கொடுத்துருவோம். நீங்கள் அதை எடுத்து ஜெராக்ஸ் எடுத்துக்க வேண்டியதான். தமிழ் மற்றும் ஆங்கிலம் மேஜர் மட்டும்தான் 1000 ரூபா தான் கட்டணம், வெறும் 1000 ரூபாய். புதிய பாடத்திட்டம் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் 10 யூனிட்டுக்கு உண்டான மெட்டீரியல் ப்ளஸ் 10 யூனிட்டுக்கு உண்டான டெஸ்ட் எல்லாம் சேர்த்து 1000 ரூபா தான். மெட்டீரியலும் தேர்வும் சேர்த்தே 1000 ரூபா தான். பிடிஎஃபாக உங்களுக்கு அனுப்பிடுவோம். ஏன் பிடிஎஃபாக தரீங்க, பிரிண்ட் அவுட்டாக கொடுத்துடலன்னா பிரிண்ட் அவுட்டாக கொடுத்தா கொஞ்சம் கூடுதலாக வரும். அப்போ என்ன சொல்லுவீங்க, 1 ரூபா தான் சார் எங்கள் வீட்டு பக்கத்தில் sir, spiral sir, sir courier sir, sir எங்கள் வீட்டு பக்கத்தில் 65 பைசா சார், சார் என் வீட்டில் ஜெராக்ஸ் மிஷின் இருக்குது சார் அப்படின்னு. அப்போ எடுத்து எங்களை பொறுத்த மட்டும் கட்டணம் உங்களுக்கு குறைவான நோக்கத்தில் போய் குறைவான கட்டணத்தில் போய் சேரணும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு மெட்டீரியல், நல்ல ஒரு வழிகாட்டுதலாக இருக்கணும். நாங்கள் திரும்ப திரும்ப எப்பயுமே சொல்லுவேன், ஒரு மெட்டீரியல் எந்த ஒரு ஆசிரியரையும் தேர்வரையும் அது வந்து ஒரு முழுமைப்படுத்தி விடாது. அப்போ முழுமைப்படுத்தக்கூடிய அளவில் ஒரு வழிகாட்டியாக ஒரு மெட்டீரியல் இருக்கணும். நீங்கள் வீட்டில இருந்து படிக்கிறதுக்கும் எந்த பயிற்சி மையத்தில் போய் படிக்கிறதுக்கும் வேறுபாடு 4 முதல் 6 மார்க்கு தான் இருக்கும். ஆனால் இங்கே ஒவ்வொரு மதிப்பெண்ணும் இங்கே தரத்தை நிர்ணயிக்கப்படும் பொழுது அதுக்காக தான் நம்ம ரொம்ப கவனமாக போக வேண்டியிருக்கு. அந்த விஷயத்தில் இன்றைய தினம் சுதந்திர நல்வாழ்த்துக்கள். PGTRB தமிழ் மற்றும் ஆங்கிலம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். TET ஏற்கனவே 2017, 19 2 ஆண்டுகள் சாரல் அகாடமியில் கொடுத்தாரு. நான் 17ல் எடுத்தேன் அவர்கிட்ட. கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் அவரோடு இணைந்து பயணப்படுறேன். கட்டணம் அவர்கிட்ட போய் அவர் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். சாரல் அகாடமியில் போய் பார்த்தீங்கன்னா முழுசா சந்திரமுகியாக மாறி இருக்கக்கூடிய கங்காவை பார் அப்படின்ன மாதிரி முழுசா பயிற்சி மையக்காரராகவே பேசியிருப்பார். எங்களுக்கு அந்த 10,000 ரூபா வேலையே ஆகாது. 6,000 ரூபா கட்டணம், சரிங்களா? 6,000 ரூபா கட்டணம். 6,000 ரூபா கட்டணத்துக்கு என்ன வரும்? டெட்டுக்கு 6,000, Paper 1, Paper 2. Paper 2ல் சோசியல் ஆப்ஷனாக இருக்கலாம் அல்லது மேக்ஸ் சயின்ஸ் ஆப்ஷனாக இருக்கலாம். கிளாஸுன்றது வந்து ஒரு பேருக்கு இருக்காது அந்த கிளாஸ். அதாவது என்னன்னா சும்மா கட்சிக்கும் ஒரு டெஸ்ட் எழுதுறது, ஒரு போய் உள்ள ஒரு கூகுள் மீட்டில் இருக்கிறது, ஜூம் மீட்டில் இருக்கிறது, குறை குறைன்னு எழுது சார் கேட்கல சார் அப்படின்றதெல்லாம் கிடையாது. தொடுதிரை டச் ஸ்கிரீன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டச் ஸ்கிரீனில் நடத்துவாங்க. ஆன்லைன் கிளாஸ் தொடுதிரையில் இருக்கும். எப்போ கிளாஸ் நடக்கும்? வாரத்தில் 3 நாள் 4 நாள் கிளாஸ் இருக்கும். சார் நான் 3 நாள் அந்த 10 to 12 அல்லது 2 to 4 என்னால் பார்க்க முடியல, கவலையே இல்லை, எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். அந்த கிளாஸ் அப்படியே ரெக்கார்ட் ஆகி போய் நிற்கும். இந்தியாவிலே நம்பர் 1 ஆப் அப்படின்னு சொல்லக்கூடிய கிளாஸ் ப்ளஸ் ஆப்பில் தான் அது நடத்துவாங்க, சரிங்களா? கிளாஸ் கண்ணாடியாக ரச்சினி தரத்தில் இருக்கும், கிளாஸு தரமாக இருக்கும். அதே மாதிரி ஒரே வாத்தியார் இந்த குரூப் 4 டெட்டுக்கெல்லாம் பார்த்தோம்னா அநியாயம் பண்ணுவாங்க. ஒரே வாத்தியார் என்ன பண்ணுவாங்க, தமிழுக்கு அதே ஆள் நடத்துவார், சோசியலுக்கு அதே நடத்துவார், சரிங்களா? மேக்ஸுக்கும் அவரே நடத்துவாப்புல. ஸோ அந்த அம்மாவே நடத்தும், பார்த்துருக்கோம். இங்கே அப்படி கிடையாது. இப்போ என்னையே சில ஆசிரியர்கள் உளவியல் எடுங்க சார், உளவியல் நல்லா நடத்துறீங்க, உளவியல் எடுங்க சார். எனக்கு தமிழ் மட்டும்தான், அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நம்ம பேராசிரியர்கிட்ட கேட்டு கேட்டு தான் நாமளே அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். வைத்தியர் இருமிக் கொண்டே இருமலுக்கு மருந்து கொடுக்கக்கூடாது. என்னதான் நம்ம ஆழமாக கற்றல் படிச்சுட்டு இருக்கோம், தொடர்ந்து புத்தகமாக படிச்சுட்டு இருந்தாலும் அந்த தேர்வு நோக்கத்தை, தேர்வுனுடைய பார்வை வந்து அது அதுக்கு சரியா இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய ஆசிரியர் கிளாஸ் யார் எடுக்கிறா? 10 ஆசிரியர் எடுக்கிறாங்க. 10 ஆசிரியர், தமிழுக்கு ஒரு ஆசிரியர், 1க்கு 2 ஆசிரியர் எடுப்பாங்க. நான் ஷார்ட்கட் மட்டும் நான் வகுப்பு எடுப்பாங்க, மற்றபடி வகுப்பு தமிழுக்கு ஆசிரியர் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அடுத்து ஆங்கிலம் 2 ஆசிரியர் இருக்காங்க, கணிதம் 2 ஆசிரியர் இருக்காங்க, வரலாறுல ஒரு 3 ஆசிரியர், 2 அல்லது 3 ஆசிரியர் வருவாங்க. குடிமியலுக்கு தனியாக, வரலாறுக்கு தனியாக, புவியியலுக்கு தனியாக. இது வரலாறும் புவியியலும் ஒரு ஆசிரியர் எடுப்பாங்க, குடிமியலும் ஒரு ஆசிரியர் எடுப்பாங்க. அடுத்து இதை பார்த்தீங்கன்னா அறிவியலை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு 3 ஆசிரியர் தனித்தனியாக, கிட்டத்தட்ட 10-12 ஆசிரியர்கள் ஒவ்வொரு பாடத்திற்கும் அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர். இவங்களாம் யாருன்னு கேட்டால் டெட்டில் தேர்ச்சி பெற்றவங்க மட்டும் இல்லை, நான் உட்பட டெட்டில் தேர்ச்சி பெற்றவங்க மட்டும் இல்லை, நெட்டில் தேசிய பேராசிரியர் தகுதி தேர்வு, ஸ்லட்டு போன்ற தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்க, பிஹெச்டி முடித்த ஆசிரியர்கள் தான். சரிங்களா? பாட வாரியான புத்தகங்கள் உங்க வீட்டுக்கு கொரியராக அனுப்பிடுவாங்க. சரிங்களா? டெட்டை பொறுத்த மட்டும் 6000 ரூபாய் கட்டணம். 6000 ரூபாய் கட்டணத்துக்கு புத்தகம், தேர்வு, கிளாஸ் A to Z எந்த கொம்பனாலையும் கொடுக்க முடியாது, கொடுக்க முன் வர முடியாது. இது மாதிரி இப்போ என்கிட்ட ஏற்கனவே கொடுத்திருந்த வகுப்பு எடுக்கும்பொழுது என்கிட்ட இருந்த புக்கு இது. இப்போ புதிய வடிவம் போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா பாடத்துக்கும் வந்துடும். சரிங்களா? எல்லா பாடத்துக்கும் Paper 1, Paper 2 அப்படி தனித்தனியாக பிரித்து அந்தந்த பாடங்களுக்கு புத்தகமாக கொரியராகவே வீட்டுக்கு வந்துடும். 3000 ரூபாய் மதிப்புள்ள புத்தகம் வந்துடும், கிளாஸும் வந்துடும், டெஸ்ட்டும் வந்துடும். இந்த கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா லைவ் கிளாஸ் இருக்கும், ரெக்கார்டு கிளாஸ் இருக்கும், ஷார்ட்கட் கிளாஸ் இருக்கும், எல்லாருக்கும் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், எத்தனை முறை வேணாலும் பார்த்துக்கலாம், எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் பார்த்துக்கலாம். வீடியோவே பார்த்துக்கொள்ளும் வசதி, லைஃப் டைம் வேலிடிட்டி. நீங்கள் டெட்டை எப்போ கிளியர் பண்ணுறீங்களோ, நீங்கள் குரூப் 4 போட கடினமானது கிடையாது. Tet குரூப் 4ல குறிப்பிட்ட கட் ஆஃப் இருக்கும். டெட்டை பொறுத்த வரைக்கும் 55% 82 மார்க் எடுத்தாலே போதும். அதை எப்படி எடுக்கணும் அப்படின்ற யுக்தியை சொல்லி கொடுத்துருவாங்க ஈஸியாக. ஏற்கனவே 100 பேருக்கு ஒரு கம்மியாக தான் படித்தாங்க டெட்டில். நான் தெரியும், நான் கிளாஸ் எடுத்தேன் உங்களுக்கு. அதில் வந்து 36 பேர் தேர்ச்சி பெற்றாங்க. 100ல் 36 பேர், 98 பேரோ 97 பேரோ படித்தாங்க, 36 பேர். இப்போ எஸ்ஜிடி எடுத்தாங்க, 240 பேர் எடுத்தாங்க, 44 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க எஸ்ஜிடியில். அப்போ குறைவான ஆட்களை தான் எடுக்கணும். அது பாட்டுக்கு 1000 பேர் எடுக்கிற, 2000 பேர் எடுக்கணும். ஒவ்வொரு ஆசிரியர் மீதும் தனி கவனம் செலுத்தப்படுது. இப்போ தேர்வு கொடுத்துட்டே இருக்கிறோம். தேர்வு கொடுக்கும்பொழுது ஒரு தேர்வில் குறைவான மதிப்பெண் எடுக்கிறாங்க, கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறாங்க, வேற வேலையாக போகிறாங்க அப்படின்னு கேட்டால் அவங்கள கொண்டு வந்து அந்த இடத்துல உட்கார வச்சு அந்த தேர்வில் அவங்கள மோட்டிவேட் பண்ணி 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 அடுத்தடுத்து கொண்டு வந்து இன்னைக்கு வெற்றி அடைஞ்சு கொண்டு போய் இன்னைக்கு உண்மையிலே ஒரு வார்த்தை சொல்லணும்னா கடவுளாக என்னை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு காரணம் தான் எங்களை இயக்கிக்கிட்டு இருக்கு. தமிழ், ஆங்கிலம், maths, science, social science plus ஜாகிரபிக்கு உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்பி விட்டுருவாங்க. மற்றதுக்கெல்லாம் மெட்டீரியலை கொடுத்துருவாங்க, கொரியர் அனுப்பிடுவாங்க. சிறந்த முறையில் ஆசிரியர் வகுப்பு எடுக்கப்படுகிறது சாரல் அகாடமி. சரிங்களா? இந்த நம்பர் தொடர்பு கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இது சார்ந்து தொடர்பு கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுக்கு ஏதேனும் ஒரு இது தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து டெட்டாக இருக்கட்டும், குரூப் 4ஆக இருக்கட்டும், சரிங்களா, PGTRB கம்பன் கலைக்கூடத்தில் நம்ம டைப் பண்ணி எடுக்கிறோம். 9994994339 9994994339 39499943 9. அது என்னப்பா வேற என்னப்பா சலுகை அப்படின்னு கேட்டிங்கன்னா 6000 ரூபா கட்டணம். இன்றைக்கி ஒரு நாள் சுதந்திர தினம், 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு. இப்போ இதுக்கெல்லாம் யார் கட்டணும்னா சாரல் அகாடமி தான் ஹெட்டு. நம்ம அங்கே இது பண்ணி நம்ம ஆசிரியர்களுக்கு கேட்டு வாங்கி கொடுத்துட்ருக்கோம். 1000 ரூபாவே நம்மளால் கட்ட முடியல. நம்ம சமீபத்தில் ஒரு நண்பர், நான் என்னுடைய நண்பர் ஒருத்தர் பேசினார், தெரிஞ்ச நண்பர், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கம்பி கட்டுறாரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு, இந்த மாதிரி மெட்டீரியல் உங்களுக்கு டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணி விடுங்க, ஒரு 500 ரூபா கட்டணத்தை கூட சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லி போகும்போது நான் பேசுகிறேன். எனக்கு நான் வகுப்படுத்தினா கிட்டத்தட்ட எனக்கு மாத வருமானம் குறைந்தபட்சம் அவர் 7500 ரூபா எனக்கு கொடுக்கணும். அதுதான் இது. ஆனால் வகுப்பு வந்து அதிகமான வகுப்புகள் இருக்கும். ஒரு மணி நேரம் பேசினா, ஒரு மணி நேரம் வகுப்பு எடுத்தோம்னா எனக்கு 500 ரூபா கட்டணம். அது எங்கேயுமே அப்படி தான். ஏன்னா வெளிப்படையாக சொல்லிடும். 10 ஹவர் 15 ஹவர் தான் கொடுப்பாங்க, அதிகமான அவர்கள்லாம் இருக்காது. அப்படி இருக்கும்போது நான் பேசுகிறேன் அவர்கிட்ட, இந்த மாதிரி ஒரு ஆசிரியர் இருக்காப்புல, அந்த ஆசிரியர் இந்த மாதிரி கொஞ்சம் குறைந்த கட்டணம் 1000 ரூபா போட்டிருக்கோம், 1000 ரூபாவாலும் கட்ட முடியல, நம்ம 1000 ரூபாய்க்கு ஒரு 40 பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், இதில் ஒரு 40 பேர் பார்த்துருக்கோம், அவருக்கு ஒரு இதை கொடு. எப்போ யாருமே 10,000 ரூபாய் குறைஞ்சி கொடுக்கல, யாருமே மெட்டீரியலை பிடிஎஃபாக தர மாட்டாங்க, டெஸ்ட்டை கொடுக்க மாட்டாங்க. நம்ம மெட்டீரியலும் கொடுத்து டெஸ்ட்டையும் கொடுத்து 1000 ரூபாய் குறைஞ்சி எப்படி கொடுக்கணும்? என் கூட ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுக்கிறத விட நான் அவர்கிட்ட ஒரு மணி நேரம் ஒரு ஆசிரியருக்காக பேசுகிறேன். அவர் பயிற்சி மையன்ற இடத்துல நின்று பேசுகிறேன், நான் நமக்கு வரக்கூடிய ஆசிரியர்ன்ற இடத்துக்கு பேசுகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தினம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாத சம்பளத்தை விட கூடுதலாக அரசு பள்ளி மாணவர்களுக்காக நான் போய் இறங்கி செலவழிப்பேன். இப்போ அவங்களுக்கு நாடகம் போடுறதா இருக்கட்டும், மாறுவேட போட்டியாக இருக்கட்டும், நாடகத்தில் கூடிய கதாபாத்திரத்தில் இருக்கக்கூடிய கட்டபொம்மன், வாஞ்சிநாதன், வேலு நாச்சியார், அதற்கு உண்டான உடை அரசு பள்ளி மாணவர்கள் இருக்காது. அவன் நடிக்க வைக்கிறதே பெரிய விஷயம். அதை ஃபுல்லாக எடுக்கிறது, வாடகை ட்ரெஸ் எடுக்கிறது, சொந்தமாகவே பொருள் வாங்குறது, ஒரு பெட்டி நிறைய வச்சுருந்தேன். அந்த மாற்று உடைகள் வாங்கி போடுறது, வாள் இதெல்லாம் வச்சுருந்தோம். நாங்களே ரெடி பண்ணுவோம், மேக் பண்ணுவோம் அந்த பசங்களோட சேர்ந்து. கிட்டத்தட்ட அப்புறம் அதுக்கு ஃப்ளக்ஸு நிறைய காசு செலவழிப்பேன் பசங்களுக்காக. இந்த முறை ஆசிரியருக்காக செலவழிக்கிறேன். என்ன பண்ண அவர் தர முடியாதுன்ட்டாரு. அதனால் பேருக்கு சலுகை இல்லை, பேருக்கு தான் சலுகை. 79 சுதந்திர தினம்ன்றது சும்மா இல்லை. சுதந்திரம்ன்றது வந்து உங்களுக்கு வந்து சும்மா கிடைத்த உள்ள பகத்சிங் முதல் பாரதி வரை. ஏன்னா அவ்வளோ பெரிய இன்னைக்கு சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம்னா அதனுடைய மதிப்பாக தான். பேருக்கு சலுகை அல்ல, பேருக்கு தான் சலுகை. யாரும் சலுகை தரமாட்டோம்ட்டாங்க. என்னிடம் பேசி அந்த ஆசிரியர் 2 நாள் பொறுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். அந்த ஆசிரியருக்கு நான் சொன்னது என்ன அப்படின்னு கேட்டால், யாரும் சலுகை தர முன் வரவில்லை, மனித நேயம் கடந்து விட்டார்கள். இன்னும் 25 ஆண்டுகள் கழித்து 2025, 2050, 2050 நானோ அல்லது நீங்களோ அல்லது பயிற்சி மைய நடத்தக்கூடிய புண்ணியவான்கள் யாராக இருந்தாலும் சரி உயிரோடு இருப்போமா அப்படின்றது கேள்விக்குறி. ஆனால் நம்ம இங்கே என்ன விட்டு செல்கிறோம் அந்த தடம் தான் நமக்கு முக்கியம், சரிங்களா? அதனால் என்னுடைய சம்பளத்திலேருந்து கொடுக்குறேன் 79 ரூபா கட்டணம். இன்னைக்கு ஒரு நாள் 79 ரூபா கட்டணம் டெஸ்ட்டு. இந்த ஸ்டார் போடுறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா நானே ஸ்டார் போடுவேன் பல இடங்களில். ஸ்டார் போட்டு எந்த நிபந்தனைக்கும் உட்பட்டது அல்ல, நிபந்தனைக்கு உட்பட்டதுன்னு வாங்கி ஸ்டார் போட்டா நான் ஸ்டார் போட்டு கொடுத்துருப்பேன். ஏன்னா எந்த நிபந்தனையும் இல்லை. 1000 ரூபாய்க்கு PGTRB தமிழ் மெட்டீரியல் ஃபுல்லாக, 1000 ரூபாய்க்கு PGTRB இங்கிலீஷ் மெட்டீரியல் ஃபுல்லாக, மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் PDF வச்சுக்கோங்க. உங்கள் செல்லுக்கு அனுப்பிடும், நீங்கள் படிச்சுக்க. தேர்வு வர வரைக்கும் எங்களோட கனெக்ட், அக்டோபர் 12 வரைக்கும் எங்களோட கனெக்ட் PGTRB பொறுத்த மட்டும். அதே மாதிரி SGT இதை பொறுத்த மட்டும், Tet டை பொறுத்த மட்டும் தேர்வு வர்ற வரைக்கும் எங்களோட கனெக்ட் தொடர்ந்து 6000 ரூபா. சார் எனக்கு கிளாஸ் மட்டும் போதும் சார் அப்படின்னா கிளாஸுக்கு 3000 ரூபா. சார் எனக்கு மெட்டீரியல் மட்டும் வேணும் சார் அப்படின்னா மெட்டீரியல் மட்டும் வேணும்னா 3000 ரூபா. சார் எனக்கு டெஸ்ட் மட்டும் போதும் சார், டெஸ்ட்டுக்கு அவர் ஒரு ரேட்டு சொல்லுவார், அவர் கட்டணம் சொல்லுவார், அதை பண்ணிடுவோம் அப்படின்னு பார்க்கும்போது என்னுடைய சம்பளத்தில் ஒவ்வொரு ஆண்டும் நான் தரேன். என்னிடம் பேசிய ஆசிரியர் பெயர் மருது. அவர் என்னிடம் கேட்டது 500 ரூபா கட்டணத்தில் என்னை சேர்த்துக்கங்கனாரு. நான் 79 ரூபாய் கட்டணத்தை பெற்றுக்கொண்டு இன்னைக்கு இணைக்க போறேன். அதற்குண்டான மீதி இருக்கக்கூடிய கட்டணத்தை நானே செலுத்த போறேன். பேருக்கு கட்டணம் இல்லை, அந்த மருது அப்படின்ற பேர். அதனால அந்த 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சுதந்திர தலைவர்கள், போராட்ட தலைவர்களுடைய பெயர் கொண்ட யாராக இருந்தாலும் சரி, நீங்க என்ன பேர், உங்க பேர் வந்து சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய பெயர் உங்களுடைய பெயராக இருந்தால் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் மெட்டீரியல் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான், ஏன்னா என் சம்பளத்தில் தான் கொடுக்குறேன். 79 ரூபா கட்டணத்தில் நான் தருகிறேன். இவ்வளோ நாளாக மாணவர்களுக்கு உதவி பண்ணிட்டு இருந்தேன், இப்போ ஆசிரியருக்கு உதவி பண்ணணும். தொடர்ந்து ஆசிரியருக்கு தான் உதவி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். தேவைப்படும் இது யாராலையுமே தர முடியாதுங்க. எப்படி தர முடியும்? அதுக்காக ஏதாவது குப்பையை கொடுத்துருவோம். அதான் நான் சொல்கிறேன்ல, நீங்கள் வந்து அது அந்த 2013 TET நலச்சங்கத்தில் இருக்கவங்களா சொல்லி இந்த மெட்டீரியல் 1000 ரூபா கொடுக்குறோம். PDF material புதிய பாடத்திட்டம் ஒவ்வொரு உட்தலைப்புக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கொடுக்குறோம். பார்க்குறோம், படிக்கிறோம். பிடிக்கல அப்படின்னா 1000 ரூபாய்க்கு நீ பிடிக்கலன்னு சொன்னேன், அதுக்கு ஒரு அபராதமா போட்டு 1000 + 1000 2000 ரூபாய் திரும்ப செலுத்தணும். அப்படி தான் நான் பேசியிருக்கேன் அவர்கிட்ட. சாரல் அகாடமி, சாரல் அகாடமிக்குள்ள நான் உள்ள போனாலும் தென்காசியில் இருக்க அகாடமி, நான் சாரல் அகாடமிக்கு உள்ள போவேன், கிளாஸ் எடுக்க போவேன், எதுக்காக போவேன். அங்கே கிட்டத்தட்ட ஒரு 20 ஸ்டாஃப் இருக்காங்க. என்னை பார்த்தாலும் மிலிட்ரி வந்துட்டா இருப்பான் அப்படின்னு அமைதியாக இருப்பாங்க. ஏன்னா தொடர்ந்து நம்ம மக்களுக்காக தொடர்ந்து என்னென்னா தொடர்ந்து ஒவ்வொரு ஆசிரியர் மீதும் தனி கவனம் செலுத்தி இன்னைக்கு வெற்றியை உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போகிறோம். 5979 ரூபா, 79 ரூபா, 5979 ரூபா இன்னைக்கு ஒரு நாளைக்கு. அவர் 6000 ரூபாய்க்கு ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டார். இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் இது பண்ணுங்க, அதுக்கு உண்டான எஞ்சிய கட்டணத்தை நானே கட்டிடுறேன். சரிங்களா? Tet டை பொறுத்த மட்டும் 5979, 6000 ரூபா கட்டணம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு 5979. PGTRB தமிழ் ஆங்கிலத்தை பொறுத்த மட்டும் PDF அனுப்பிடுவோம், 1000 ரூபா கட்டணம். வேறு சில பாடங்கள்லாம் கேட்டீங்க, வேறு சில வரலாறுலாம் கேட்டிருந்தீங்க. வரலாறுக்கு மெட்டீரியல் ரெடி பண்ணி டெஸ்ட் பேட்ச் நம்ம நண்பர் ஒருத்தர் இருந்தார், டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணி விட்டோம். சைக்காலஜி கேட்டிருந்தாங்க, சைக்காலஜிக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம். உளவியல் புதிய பாடத்திட்டத்துக்கு இருந்தாங்க, வாங்கிக்கோங்க, அங்கே வாங்கிக்கோங்க, இங்கே வாங்கி ஜெராக்ஸ் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி குறைந்த கட்டணத்தில் 500 ரூபா கட்டணத்தில் சைக்காலஜி, 500 ரூபா கட்டணத்தில் தமிழ் தகுதி தேர்வு, 800 ரூபா கட்டணத்தில் 4000 கொஸ்டின் இருக்கக்கூடிய வினா வங்கி வரலாறு அப்படின்னு கொடுத்து 1200 ரூபா, 1250 ரூபா, 1300 ரூபா இந்த கட்டணத்துக்குள்ளே இருக்கும். இப்போ ஆனால் மேக்ஸு, இந்த ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி தான் பக்கத்துலேயே போக முடியல. அதுக்கு தான் கட்டணம் 3000 4000 போயிடுது. அதுதான் எங்களால் இது பண்ணவே முடியல. ஏன்னா பக்கமும் அதில் 2500 பக்கம் 3000 பக்கம்னு வரனால எங்களால் உதவி பண்ண முடியல. யாராவது ஆசிரியர் இருந்தால் வாங்கி நீங்கள் ஜெராக்ஸ் எடுக்க பண்ண கான்டாக்ட் நம்பரை கொடுத்து விட்ருவோம். சரிங்களா? எங்களுக்கு தேவை அதிகப்படியான ஆசிரியர் தேவை, எளிய மக்கள் தேவை. இப்போ நீங்கள் 1000 பேர் போடுறாங்க, 300 பேர் போடுறாங்க தமிழுக்குன்னா நான் 1000 பேர்த்தி அட்மிஷன் எடுக்கிறது அப்படிலாம் இல்லை. 200 பேர் படிக்கிறாங்களா, ஒரு 50 பேருக்கு இந்த 1000 ரூபா கட்டணத்தில் மெட்டீரியல் வாய்ப்பு. 100 பேர் படிக்கிறாங்க இங்கிலீஷுக்கு, 100 பேருக்கு குறைவாக தான் இங்கிலீஷில் படிக்கிறாங்க, 98 பேர் 96 பேர் படிக்கிறாங்க. அவங்களோடு சேர்த்து ஒரு 50 பேர், மொத்தம் 150லேருந்து 200 பேர் தான் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு, அவ்வளோதான். இங்கே 1000 1000 ரூபாயின்னு போட்டு ஒரு 10,000 பேர்ட்ட வாங்கிடுவாங்களோ இல்லை 1000 பேர்ட்ட வாங்கிடுவாங்களோன்றதெல்லாம் வேண்டாம். குறைவான எண்ணிக்கையில் இருக்க ஆட்களுக்கு தான் தருவோம், பாதிக்கப்பட்ட ஆசிரியர் தான் தருவோம். ஆனால் எங்களை தொடர்பு கொண்ட அத்தனை ஆசிரியர் தருவோம். சில பேர் ஃபோன் பண்ண முடியல, எடுக்க மாட்டாரு அப்படின்னா வாட்ஸ்அப் எதுக்கு இருக்குது, வாட்ஸ்அப்பில் போட்டுவிடுங்க, உங்களுக்கு குரல் பதிவாகவே போட்டுருவோம். நான் பயணத்தில் இருப்பேன், பல்வேறு வேலைகளில் போயிட்டு இருக்கோம், குடும்ப வேலைகள் சார்ந்த பல வேலைகள் இருக்குது, ஏகப்பட்ட பணிக்கு இடையில நாங்கள் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தான் அது பண்ணணும். அப்போ அதே மாதிரி எனக்கு யாராவது ஃபோன் பண்ணி சார் நாளைக்கு ஜாயின் பண்ணிக்கிறேன் சார், நாளைக்கு இது பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னா திரும்ப யாருமே நான் கூப்பிட்டது இல்லை. யாரையுமே இது வரைக்கும் எந்த இதுக்குமே நான் கூப்பிட்டது இல்லை. கட்டணம் ரெகுலர் வகுப்பில் சேர்ந்துட்டு இருக்க முடியவங்களுக்கு கூட நான் கட்டணம் திரும்ப செலுத்துங்க நான் சொன்னது கிடையாது. யாரையுமே எந்த நெருக்கடியும் நான் கொடுத்ததில்லை. உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் தான் திரும்ப வர வேண்டும், அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் உங்கள் வெற்றியை நான் உறுதிப்படுத்தி தரேன். இதே எஸ்ஜிடியில் இன்னைக்கு 44 பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. தேர்ச்சி பெற்ற அத்தனை பேருமே எனக்கு என்ன சார் 3024 ரூபா சார், திரும்பி பார்த்தா எங்களால் முடியல சார், நீங்கள் வாங்கி கொடுத்த சலுகை மதிப்பெண் 5 மதிப்பெண் சார், என்னால் பக்கத்தில் நினச்சி கூட பார்க்க முடியல சார், நான் நினைக்கிறது கனவா இல்லையா அப்படின்னு. அப்போ அந்த அளவுக்கு தொடர்ச்சியாக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டால் நம்ம வாங்கி கொடுக்குறோம். யாரும் கொடுக்க முன் வரலை, யாரும் தயாராக இல்லைங்க. எல்லாம் வந்த உடனே ஒரு கோடி கோடியாக மாடி மாடியாக கட்டி போகிறோம். எல்லாம் கவர்மெண்ட் வேலை, அரசு வேலை, லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கவர்கள் தான். ஆனால் ஒரு PGTRB ஒரு TET இல் என்ன பண்ணினா ஆயுட்காலம் முழுவதும் எவ்வளோ சம்பாதிப்பானோ அதை ஒரே பேச்சில் சம்பாதிச்சான். சரி, கொஞ்சமாவது புண்ணியமாவது சம்பாதிங்களா? கொஞ்சம் புண்ணியம், கொஞ்சம் இத்தினூண்டு கிடையவே கிடையாது. அதனால தான் நம்ம பாதிக்கப்பட்ட ஆசிரியர் ஏழை எளிய மக்களுக்காக போக முடியல. கம்பி கட்டுற அந்த அவரெல்லாம் சொன்ன மருது கம்பி கட்டிட்டு இருக்காரு, கந்து வெட்டிக்கு வாங்கி அதை ஃபுல்லாக அடைச்சிட்டு இருக்காரு, வீட்டுக்கு பச்சை பிள்ளைய வச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் அவர் படிச்சு நீ வேலைக்கு அவர் தலைவெழுத்தை மாற்றணும், அவர் போராடுறாரு. அப்போ அவருக்கு உதவி பண்ணும். அப்போ இந்த மாதிரி எல்லா பேருமே தையல் வேலை பார்க்குறாங்க, 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை பார்க்க, காய்கறி கடை வச்சிருக்காங்க, தேங்காய் வைக்க. இப்போ இருக்கப்பட்டவன் பயிற்சி போகவே முடியாது. ஒரு காலத்தில் படிக்காதவன் படிக்காத பிள்ளை டியூஷன் போகிறான்னா இப்போ படிக்காத மக்கு பிள்ளைப்பா டியூஷன் போ. இன்னைக்கு டியூஷன் போகாதவன் மக்கு பிள்ளைன்றான். அப்போ பயிற்சி மையம் போனவன் மட்டும் தான் வெற்றி பெற முடியுமா? பயிற்சி மையம்ன்றது எதுக்கு? உங்களை வழிகாட்டுவதற்காக தான் பயிற்சி மையம் தவிர உங்களை வழிப்பறி செய்வதற்கு இல்லைல்ல. வழிப்பறி செய்யறதுக்காக பயிற்சி மையம் பேசுறாங்க ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஆசிரியர். நான் சொல்லும்போது அங்கே முட்டு இழந்துட்டேன், இங்கே முட்டு இழந்துட்டேன், என்ன கொள்ளையா இருக்குது. இதுக்கெல்லாம் கடவுள் கேட்பான்ல, கேட்போம் ரைட்டா? கம்பன் கலை கூட கொடுப்போம், முதல்ல கொடுத்து பழகுவோம் சரியா? 1000 ரூபா மெட்டீரியல் முதல்ல நான் தான் ஆரம்பிச்சு வச்சிருக்கேன். 1000 ரூபா மெட்டீரியல், ஆகச்சிறந்த மெட்டீரியல். இன்னும் ஒரு 30 பேர் வரைக்கும் கொடுக்கலாம், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டார் அவர். இங்கிலீஷுக்கு ஒரு 20 பேர் கொடுப்பாரு. 1000 ரூபா சரிங்களா?
PGTRB தமிழை பொறுத்த மட்டும் மெட்டீரியல் ஃபுல்லாக பிடிஎஃப் அனுப்பிடுவோம், டெஸ்ட் ஃபுல்லாக பிடிஎஃப் அனுப்பிடுவோம். 10 யூனிட் கிட்டத்தட்ட ஒரு 2000 பக்கம் வந்துடும். தமிழை பொறுத்த மட்டும் 1500 1700 பக்கம் வரைக்கும் வந்துடும் பிடிஎஃப். நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துக்கணும்னா டெஸ்ட் போட்டு OMR ஷீட்லேருந்து எழுதிக்கிற வேண்டியதான். நல்லா உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அளவில் அவ்வளோ மூல நூலை எப்படி படிக்க முடியும்? மூல நூல்கள்லாம் அவ்வளோ இருக்குது. அவ்வளோ மூல நூல்களையும் அந்த தேர்வு பார்க்க அந்த நேரத்தில் நம்ம ரீகால் பண்ணி படிப்பது என்பது ரொம்ப கடினம். அப்போ நேரடியாக அந்த மூல நூல்ல இருந்து அவ்வளோவுக்கு தூக்குற அளவுக்கு இல்லை, அப்படி நேரடியாக மூல நூல்லேருந்து வரி வரியாக எடுத்து இப்போ இதை படிக்க, இப்போ நாளைக்கு தேர்வு அப்படின்னா இதை ஃபுல்லாக எடுத்து இந்த ஒரு புக்கை என்னால் திருப்ப முடியுமா? ஃபுல்லாக படித்து இது பண்ண முடியுமா? முடியாது. அப்போ அங்கங்கே அண்டர்லைன் பண்ணி அதை ஃபுல்லாக தொகுத்து ஒரு பக்கத்தில் கொண்டு வந்து கொடுத்துறோம். சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே பக்கத்தில். இதில் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், கம்பராமாயணம் அப்படின்னா வரிசையாக கொடுத்துருப்போம் படிப்பதற்கு ஏதுவாக. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், தமிழை பொறுத்த மட்டும் பாருங்கள். சிலப்பதிகாரமா, சிலப்பதிகாரம்னா சிலப்பதிகாரத்துடைய அடிப்படை தகவல், முக்கிய கதை மாந்தர்கள், முற்பரப்பு செய்தி, சிறப்பு பெயர், அது என்னென்ன சிறப்பு பெயர்கள்லாம் இருக்குது. அடுத்து மாத கண்ணன் கோவலன் அப்படின்னு அதுக்கே ஒரு 2 பக்கம், கண்ணகி அதுக்கு ஒரு 3 பக்கம் அவர் பேசியது. அடுத்து மாதவி அது அவர் குறித்த செய்தி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஐவகை மன்றம் தனியாக, அடுத்து 11 வகை ஆடல் தனியாக. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழிலும் பெயரும், அங்கே என்னென்ன பேர் என்னென்ன தொழில் இருக்கிறாங்க அப்படின்றது, நிலமும் கூத்து, ஒவ்வொரு நிலத்துக்கு என்னென்ன கூத்து, அப்புறம் சிலப்பதிகாரத்தை பற்றிய அறிஞர்கள் கூறியது, சிலம்பு சார்ந்த நூல்கள், சிலம்பும் அதில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை என்னென்ன எண்ணிக்கை கொடுக்கலாம், மாதவி 11 ஆடல், கோவலன் வாழ்ந்த ஆண்டு 12 அப்படின்னு 103 பண்களை கூறுகிறது, 108 கர்ணமுடையது, 1008 களஞ்சி பொண்ணு மாதவி பெற்ற பரிசு, கோளுடைய உயரம் அப்படின்ட்டு வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு உட்தலைக்கும் ஒவ்வொரு காதைக்கும் இது மாதிரி இது ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்கும் தனித்தனியாக 10 யூனிட்டுக்கும் கடைசி 2 யூனிட் மட்டும் மாறி இருக்கு, அதுக்கு மட்டும் தனியாக புக்கு கொடுப்போம்னு பழைய பிணங்களை கொடுக்கல. ஒவ்வொரு உட்தலைப்புக்கும் முக்கியத்துவம் கொடுத்து மிக நேர்த்தியாக. இன்னைக்கு கூட ஒரு கேள்விக்கு 2 வெவ்வேறுபட்ட விடை வந்துருச்சு. நேற்று கொஸ்டின் கொடுக்குறோம், ஒரு கேள்வி ஆப்ஷன் கொடுத்துறாங்க, ஆப்ஷன் கொடுக்கும்போது ரெண்டு விடை ரெண்டுமே சரியான விடை. உடனே மக்கள்கிட்ட போய் திருத்தி உடனே அதுக்கு ஷார்ட்கட் சொல்லி உடனடியாக அதுக்கு ரெண்டு அந்த விடைக்கு உண்டானதை, ஏன்னா படிக்கிற நேரமே கொஞ்சம் அதில் ஒரு தவறுதலாக படிச்சிடக்கூடாது, ஒன்றுக்கு 2 ஆப்ஷன் இருக்குது, ரெண்டுமே சரிதான் அப்படின்றதுக்கு சொல்லி புரிய வச்சு அதுக்கு மாற்று விடையை கொடுத்து உடனடியாக அதை ஒவ்வொன்றையுமே மிகச்சரியாக கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் பயன்படுத்திங்க. இன்றைய ஒரு நாள் மட்டும் 5979 ரூபா டெட்டுக்கு அட்மிஷன், 79 ரூபா. இது வந்து பேருக்கு தான் சலுகை, பேருக்கு சலுகை. அதாவது உங்களுடைய பெயர் சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய பெயராக இருந்தால் 79 ரூபா கட்டணத்தில் தமிழில் இருக்கக்கூடிய மெட்டீரியலை வாங்கிக்கோங்க, பிடிஎஃப் அனுப்பிடுவோம். பொதுவாக அது என் சம்பளத்திலிருந்து தான் கொடுக்குறேன். சுதந்திரத்தை போற்றணும், சுதந்திரத்தை காக்கணும், சுதந்திரத்தை பெற்ற சுதந்திரத்தை வள்ளுவன் முதல் நம்ம பகத்சிங் முதல் பாரதி வரை இன்னைக்கு பெற்ற சுதந்திரத்தை எவ்வளோ தூரம் இன்னைக்கு சுதந்திர காற்றை சுவாசிக்கிருக்கோம்னா அதை இருந்து பார்க்கணும். எத்தனை பேர் தாலியை அறுத்து அங்கே கொடி கயராக இருக்கிறது அப்படின்றதை நம்ம உணரணும். அதுக்கு ஒரு நன்றி செலுத்தும் விதமாக நாம் போய் சட்டையில் கொடியை குத்திக்கிறதோ, தாயின் மணிக்கடி தாயின் மணிக்கடி சொல்லு ஜெயகின்றதோ, ஒரு முட்டாயை வாங்கி கொடுப்பதோ ஏற்புடையதல்ல. அந்த சுதந்திரத்தை போற்றும் விதமாக ஏதாவது ஒன்று செய்யணும். வருடம் முழுவதும் நான் செய்வேன் ஒவ்வொரு நாளும். அது இந்த தினத்தில் வந்து சுதந்திர போராட்டி வீரர்கள் அவர்களுடைய பெயராக இருந்தால் 79 ரூபா கட்டணம். பொதுவாக இந்த PGTRB தமிழ் மற்றும் ஆங்கிலத்துக்கு மெட்டீரியல் யாராலும் கொடுக்க முடியாது, கொடுக்க முன் வராது. ஆகச்சிறந்த மெட்டீரியல், ஆகச்சிறந்த தேர்வுகள் 1000 ரூபாய் கட்டணம். சரிங்களா? டெட்டுக்கு 6000 ரூபா கட்டணம். டெட்டுக்கு இன்னைக்கு ஒரு நாள் போட்டால் 5979 ரூபா, 29 ரூபா கம்மி. மற்ற நாட்கள் போட்டிங்கன்னா 6000 ரூபா கட்டணத்தில் நீங்கள் டெட்டில் எல்லாமே சேர்ந்துக்கலாம் அப்படின்றத சொல்லிடுறேன். ஒருவேளை ஃபோன் எடுக்க முடியல, பயணத்தில் இருக்கிறேன், என்ன ஃபோன் அடிச்சு எடுக்க மாட்டாங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. வாட்ஸ்அப்பில் போட்டிங்கன்னா உங்களுக்கு குரல் பதிவாகவே நானே நேரடியாக பேசி உங்களுக்கு சொல்லிடுவேன். ஏன்னா பல வேலைகளை அலைஞ்சிட்டு இருப்பேன், வண்டியில் போயிட்டு இருப்பேன், அவ்வளோ வேலைகள் இருக்குது, கமிட்மெண்ட்டுகள்ல உங்களுக்கு உதவி பண்ணத்தான் நான் இருக்கிறேன் அப்படின்றத உனக்கு. ஏன்னா நம்ம Tet ஆசிரியர் நிறையா பேர் இருக்கிறாங்க. நம்ம எங்கேயாவது தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்லாம் அவங்க ஒரு பாடத்தில் பாஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு பாடத்தில் பாஸ் பண்ணல. அவங்க குடும்ப உறுப்பினர்கள்லாம் என்கிட்ட கேட்டாங்க, ஒரு 10க்கும் மேற்பட்டவங்க கேட்டாங்க. எஸ்டிடி மாதிரி நிறைய பேர் கேட்கல. எஸ்டிடி மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தா நானே உள்ளே வந்து இப்போ அவரை விட்டு நான் வரட்டி வீடியோ போட ஆரம்பிச்சிருப்பேன்ப்பா, வாங்கிக்கங்கப்பா அப்படின்ட்டு இன்னும் என்னென்ன செய்ய முடியுமா அத்தனை. இப்போ Tet ஆசிரியர் ஏற்கனவே Tet தேர்ச்சி பெற்ற டெட்டுக்கே விட தெரியாமல் திருறான். சரிங்களா? ஆனால் டெட்டுன்றது மஸ்ட் ஆகி போச்சு. நீங்கள் தனியார் பள்ளிகளில் மேனேஜ்மெண்ட்டில் வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, அல்லது ஏதேனும் ஒரு கூடுதல் இடஒதுக்கீடு சிறப்பு தகுதிகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த டெட்டுன்றது உங்களுக்கு கை கொடுக்கும். எங்களுக்கு கையை கிழிக்குது. ஆல்ரெடி தேர்ச்சி பெற்று கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 20,000 ஆசிரியர்கள் காத்து கொண்டிருக்கிறோம். அதனால் டெட்டில் தேர்ச்சி பெற்பது அல்லது பதவி உயர்வுக்காக Tet எழுதுறாங்க சில ஆசிரியர்கள்லாம். அப்படி இருக்கும்பொழுது அப்படி இருக்கக்கூடியவர்கள் எங்களை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? 9994994339 அப்படின்ற என்னுடைய எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத சொல்லிடுறேன். பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம். சுதந்திரம் என்பது ஒரு நாள் கொண்டாட வேண்டிய தினம் அல்ல, ஒவ்வொரு நாளும் கொண்டாட வேண்டிய தினம். PGTRB மறுபடியும் சொல்றேன், PGTRB தமிழ் மற்றும் ஆங்கிலம் உங்க வாட்ஸ்அப்புக்கு PDF அனுப்பிடுவோம். 10 யூனிட்டுக்கு உண்டான மெட்டீரியலும் 10 யூனிட்டுக்கு உண்டான டெஸ்ட்டும், ஒரு யூனிட்டுக்கு 3 தேர்வு, 10 யூனிட்டுக்கு 30 தேர்வு, பிளஸ் 15 தேர்வு, 45 தேர்வு. வெளியில தேர்வுகள் மட்டுமே சும்மா குப்பையா கட்டு காப்பி பேஸ்ட் பண்றான். ஒரு கேள்வி கூட பிழையற்ற கேள்வி அல்ல, ஒரு கேள்வி கூட ரிப்பீட்டட் கேள்வி. திரும்ப அங்க கேட்ட கேள்வி மறுபடியும் திரும்ப காப்பி பண்ணி போடுறோம். அப்படி கிடையாது, ஒரு கேள்வி கூட கிடையாது. அப்படி ஒரு கேள்வி இருந்தாலும் கூட உங்கள் பணத்தை திரும்ப அனுப்பிடுவோம். கம்பன் கலைக்கூடம் 9994994339. PGTRB தமிழ் மற்றும் ஆங்கிலத்துக்கு 1000 ரூபா கட்டணம். மற்ற பாடங்களுக்கு எதுக்காவது உதவி தேவைனாலும் போன் அடிங்க, அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. முடிஞ்சால் உங்களுக்கு முடிஞ்சால் என்னால் முடிஞ்ச உதவியை செய்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி டெட்டுக்கு வந்து 6000 ரூபா கட்டணம். வகுப்பு, டெஸ்ட்டு, மெட்டீரியலு, கழுதை, குதிரை அப்படின்னு எல்லாம் A to Z ஆகச்சிறந்த பயிற்றுநர்களை கொண்டு பயிற்றுவிக்கப்படுகிறது. ஏற்கனவே 36 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. ஏற்கனவே TET ல 44 பேர் SGTல தேர்ச்சி பெற்றிருக்காங்க. பயன்படுத்திங்க, தேவைன்னா பயன்படுத்தி ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு உதவி பண்ணுறேன். கஷ்டப்படுறவங்களா இருந்தால் உடனே தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாராக இருந்தாலும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. முதல்ல என்ன நடக்குது, இதனுடைய விலை எவ்வளவு, இந்த கட்டணம் எவ்வளவு, இது எப்படி இருப்பாங்க அப்படின்னு கடைசி இன்னைக்கு எப்படி அட்மிஷன் போடும்போது பேசுவாங்க, 10 நாள் கழிச்சு அப்படியே இருங்க வைங்க, கடைசி வரைக்கும் உங்கள்கிட்ட பேசுவோம். ஒருவேளை நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க, பயிற்சி மையத்தில் அந்த ஆசிரியர் நம்பர்லாம் கொடுத்துருவோம், குரூப்பில் வாட்ஸ்அப்பில் இணைச்சிருவாங்க. அப்படி பேசலை அப்படின்னா அல்லது உங்களுக்கு பதில் சொல்லலை, திருப்திகரமான பதில் இல்லை என்றால் உங்கள் பணம் திரும்ப அனுப்பப்படும். அப்படி தான் அவர்கிட்ட டீல் பண்ணியே நான் இது பண்ணியிருக்கிறேன். அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை, ஒரு அருமையான தளத்தை நீங்கள் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்கு ஏதுவாக உங்களுக்கு பக்கபலமாக நிற்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் கேள்வி கேட்கக்கூடிய ஆளாக இருந்து எனக்கு இதை தான் வேணா சார் 10 தேர்வு சொல்கிறேன், இன்னொரு 5 தேர்வு தாங்க சார் அப்படின்னு கேட்கக்கூடிய ஆட்கள். சார் நான் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் படிச்சிருவேன் சார், நான் வேலை பார்த்துட்டு ஒரு 2 மணி நேரம் என்னால் படிக்க முடியும், குறைந்தபட்சம் 2 மணி நேரம் படிக்கக்கூடிய சக்தி இருந்தால் மட்டும் தயவுசெய்து உள்ளே வாங்க. இல்லை சார் என்னால் படிக்கவே முடியாது சார், நான் சும்மா எல்லாரும் சந்தைக்கு போதும், நாளைக்கு சந்தைக்கு போகணும், தயவுசெய்து விண்ணப்பிக்கவே விண்ணப்பிக்காது. எதுக்கு விண்ணப்பிச்சு மட்டும் பேர் போகிறோம்? ஒரு 2 மணி நேரம் படிக்க முடியும் அப்படின்னா மட்டும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்தி தருகிறோம். நன்றி, வணக்கம்.